எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice
Renocon Rapid Wall Panels.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's No.1 travel brand.
TTV Dhinakaran என்டிஏவில் join பண்ண உடனே திருமதி வி.கே. சசிகலா வாழ்கிற அந்த ஓஎஸ் தோட்டத்தில் ஜெயலலிதா இல்லம் பரபரப்பாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தினகரனுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிற அமமுக நிர்வாகிகள் வந்து அமமுக ஆரம்பிக்கப்பட்டதே உங்களுக்காக தான் ஆரம்பிக்கும், அதனால் டிடிவி சாருடைய நிலைப்பாடில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆதரவு தெரிவித்ததாக நமக்கு செய்திகள் இருக்கிறது.
ஆமாம்,
திருமதி வி.கே. சசிகலாவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் தொடர்ந்து துரோகம் இழைத்து வருகிறார் Edappadi Palaniswami என்கிற அந்த கருத்தாக்கமும் சிந்தனை ஓட்டமும் தான் சசிகலா ஆதரவாளர்களுக்கும் சரி, தினகரன் ஆதரவு நிலையில் இருக்கிற அமமுகவினர் மத்தியிலிருந்து இருந்தது. அப்போ இப்போ அதிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு இப்போ அந்த துரோகியோடு இவர் போய் கைகோர்த்து மிகப்பெரிய துரோகத்தை திருமதி சசிகலா அவருக்கு செய்து விட்டாருங்கிற கோபம் அவங்களுக்கு இருக்கிறது. இந்த துரோகிகளையும் விரோதிகளையும் எதிர்த்து வீழ்த்தி அம்மா ஆட்சியை கொண்டு வருவோம் அப்படின்னு.
ஓகே.
அப்போ இந்த துரோகிகள் பட்டியலில் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிற போது எடப்பாடி பழனிசாமியும் டிடிவி தினகரனுமே அதில் வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தெரியும். விரோதி என்பது வழக்கம் போல திராவிட முன்னேற்ற கழகம். 4 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் பெங்களூர்லேருந்து வந்தபோது அந்த தீவிர அரசியலில் ஈடுபட்டிருந்தாருன்னு அவருடைய நிலை வேறு மாதிரி போயிருக்கும்.
ஆமாம் சார்.
ஆனால் இவ்வளவு காலம் கடந்து வருகிற பொழுது எந்த அடிப்படையில் இவர் இந்த தேர்தலை எதிர்கொள்ளப் போகிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. அதிமுகவோடு இணைந்து பயணிப்பது தான் சரியானதாக இருக்கும். ஆனால் இணைவதற்கு ஒப்புக்கொள்ளாத நிலையில் அதற்கு தடையாக எடப்பாடி இருக்கிற பொழுது அப்போ எடப்பாடிக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் திருமதி சசிகலா தரப்பிலிருந்து தவெகவோடு அணுகி அவரோடு இணைந்து இந்த தேர்தலை எதிர்கொள்வது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது.
ம். சசிகலா அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் விஜய் ஏத்துப்பாரா சார்?
இப்போ இந்த இரண்டு தரப்போடும் மாறி மாறி பேசி ஒரு நம்பகத்தன்மையற்ற நிலையில் தேமுதிக இருக்கிறது. ஒருவேளை இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் கைவிடுமே என்றால் தேமுதிகவுடைய அரசியல் எதிர்காலமே இந்த தேர்தலோடு முடிந்துவிடும்.
ம்.
எனவே திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வெகு விரைவில் நிச்சயமாக தேமுதிக தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவிக்கும். எதிர்கட்சி அந்தஸ்து கூட கிடைக்காத ஒரு நிலை அதிமுக என்டிஏ அணிக்கு வரும் என்பதுதான் ஒரு பேராபத்தான நிலையை நான் பார்க்குறேன்.
யார் சார் எதிர்கட்சி இடத்துக்கு வருவா அப்படின்னா?
விஜய் தலைமையில் ஒரு வலுவான கட்டமைப்பு கூட்டணி உருவாகிற பொழுது அவங்க ஒரு 25-30 தொகுதியில் வெற்றி பெற்றாங்கன்னா அவங்க பிரதான எதிர்கட்சி.
Aadhan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர், திராவிட இயக்க ஆய்வாளர் திருமிகு துரை கருணா அவர்கள் உள்ளார். வணக்கம் துரை கருணா சார்.
வணக்கம் சகோதரா.
நலமா இருக்கீங்களா சார்?
நலமா இருக்கேன். நீங்கள் நலமா இருக்கீங்களா?
மகிழ்ச்சியா இருக்கேன் சார்.
மகிழ்ச்சி, சிறப்பு.
சார், தமிழ்நாடு அரசியல் களம் ரொம்ப பரபரப்பாக இருக்கு. ஒரு பக்கம் கூட்டணி பேச்சுவார்த்தை வேகம் பிடிச்சிக்கிட்டு இருக்கு. திமுக கூட்டணிக்குள்ள காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் சின்ன சின்ன மோதல்கள். அதே போல் என்டிஏ கூட்டணிக்குள்ளார இடப்பங்கீட்டில் பிரச்சனை வரும்னு சொல்கிறாங்க. ஸ்மூத்தாக தான் போய்கிட்டு இருக்கு. தேமுதிக எங்கே போகிறாங்கன்னு தெரியல. 2 பேர் சார், இல்லை 3 பேர்னு கூட வச்சுக்கலாம். நான் ஒவ்வொருத்தரை பற்றியும் கேட்குறேன். சசிகலா அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், கிருஷ்ணசாமி அவர்கள் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. குறிப்பாக சசிகலா அவர்கள் பற்றி உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். ஒரு மிக முக்கியமான செய்தித்தாளில் சசிகலா அவர்கள் அவருடைய திவாகரன் ஒரு கட்சி ஒன்று வச்சிருக்காரு, பதிவு பெற்ற கட்சி அண்ணா திராவிடர் முன்னேற்ற கழகம்னு. அதன் சார்பாக வேட்பாளர்கள் நிப்பாட்ட போகிறாங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்து உலா வந்துகிட்டு இருக்கு. அது உண்மையா பொய்யா?
கடந்த மாதம் 3ஆம் தேதியிலிருந்து திருமதி VK Sasikala வாழ்கிற அந்த போயஸ் தோட்டத்து ஜெயலலிதா இல்லம் பரபரப்பாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அப்படியா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். நிறைய பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தொடர்ந்து அவருடைய ஆதரவாளர்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆலோசனை கூட்டங்களும் தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
நடந்துக்கிட்டு இருக்கு.
குறிப்பாக TTV Dhinakaran என்டிஏவில் ஜாயின் பண்ண உடனே தினகரனுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிற அமமுகவினுடைய நிர்வாகிகள் பலரும் வந்திருக்காங்க, வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு. நேற்றைய தினம் கூட தென்காசி, திருநெல்வேலி பகுதியைச் சேர்ந்த ஒரு 40க்கும் மேற்பட்ட அமமுக நிர்வாகிகள் வந்து அமமுக ஆரம்பிக்கப்பட்டதே உங்களால் தான், உங்களுக்காக தான் ஆரம்பிக்கும், அதனால் டிடிவி சாருடைய நிலைப்பாடில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆதரவு தெரிவித்ததாக நமக்கு செய்திகள் இருக்கிறது.
ஆமாம், ஒரு மிக முக்கியமான நிர்வாகி சசிகலா அவர்களை பார்த்ததன் காரணமாக TTV Dhinakaran அவர்கள் கட்சியை விட்டு தூக்குற நிகழ்வெல்லாம் பார்த்துருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
உங்க TTV Dhinakaran அவர்களுக்கும் சசிகலா அவர்களுக்கும் அந்த மோதல் இன்னும் முடியலையா சார்? என்னதான் சார் மோதல் உங்களுக்கு ஏன் இன்னைக்கு வரைக்கும் முடியாம இருக்கு?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இடைக்கால பொதுச் செயலாளராக அவர் நியமிக்கப்பட்ட உடனே 10 ஆண்டுகளுக்கு மேலாக செல்வி ஜெயலலிதா அவர்களால் கட்சியிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டிருந்த திரு டிடிவி தினகரனை அழைத்து தான், நான் சிறைக்கு போனாலும் கூட அந்த கட்சியை நீ வழி நடத்தணும் அப்படின்னு அவருக்கு துணை பொதுச் செயலாளர் என்கிற பொறுப்பை கொடுத்துட்டு போகிறாரு.
ம் கொடுத்தாங்க.
இடையில் ஏற்பட்ட பிரச்சனையில் Edappadi Palaniswami அவரையுமே நீக்கிட்டாங்க. அந்த இரட்டை தலைமை என்று வந்த காலகட்டத்தில் நீக்கிட்டாங்க. அதிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 9-10 ஆண்டுகளாக TTV Dhinakaran இந்த அமமுக தொடங்கப்பட்டதே எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தி அதிமுகவை அம்மா கையில் சின்னம்மா கையில் கொண்டு வர்றதுக்கு தான் அப்படின்னு தான் அவர் தொடக்க முதலே பேசி வர்றாரு. அவருடைய மாநில, மாவட்ட, நகர நிர்வாகிகள் பூராமே அந்த கான்செப்டில் அந்த உணர்வோடு என்ன அதைத்தான் அவங்க பயணித்து வந்தார்கள். அப்போ இப்போ அதிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு இருவருமே திரு எடப்பாடி பழனிசாமியும் திரு டிடிவி தினகரனும் மிக கடுமையாக ஒருத்தருக்கு ஒருத்தர் நீ துரோகி நான் துரோகின்லாம் பேசிட்டு இப்போ பங்காளிகள் சண்டை இணைஞ்சிட்டோம், அவர் அருமை அண்ணனுங்க இவர் அருமை தம்பிங்க வந்துருச்சு. அப்போ கடந்த ஒரு மாதம் வரைக்குமே எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கணும் நான் பிரச்சாரம் பண்ணுறதை விட தூக்கு போட்டு பண்ணிக்கலாங்கிற அளவுக்கு போனார். இந்த அளவுக்கு மிக தீவிரமாக எதிர்த்தவர் இப்போது போய் கைகோர்த்த உடனே திருமதி வி.கே. சசிகலாவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் தொடர்ந்து துரோகம் இழைத்து வருகிறார் Edappadi Palaniswami என்கிற அந்த கருத்தாக்கமும் சிந்தனை ஓட்டமும் தான் சசிகலா ஆதரவாளர்களுக்கும் சரி, தினகரன் ஆதரவு நிலையில் இருக்கிற அமமுகவினர் மத்தியிலிருந்து இருந்தது.
ஓகே. ஆமா,
இப்போ அந்த துரோகியோடு இவர் போய் கைகோர்த்து மிகப்பெரிய துரோகத்தை திருமதி சசிகலா அவருக்கு செய்து விட்டாருங்கிற கோபம் அவங்களுக்கு இருக்கிறது. அப்போ இவர்களுக்குள்ள அரசியல் ரீதியாக என்ன பிரச்சனை, தனிப்பட்ட முறையில் என்ன பிரச்சனைங்கிறது நமக்கு தெரியாது.
தெரியாது.
ஆனாலும் இந்த அமமுக என்கிற அந்த தனி இயக்கம் தனித்தே செயல்படும், நாங்கள் இனி யாரோடையும் சேர்றதில்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. தொடக்க காலத்தில் ஒரு உடன்பாடான நிலை தான் இருந்தது. காலப்போக்கில் இவர்கள் இருவருக்கும் இடையே அரசியல் ரீதியாகவும் ஒரு பிளவு பிரிவு ஏற்பட்டதுங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ அந்த நிலைப்பாடு கூடாது அப்படிங்கிறது தான் அமமுகவில் பயணிக்கிற பல்வேறு நிர்வாகிகளுடைய விருப்பமாக இருந்தது. அந்த விருப்பத்திற்கு மாறாக திரு தினகரன் செயல்படுகிறார் என்கிற பொழுது அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்கல்ல, இந்த துரோகிகளையும் விரோதிகளையும் எதிர்த்து வீழ்த்தி அம்மா ஆட்சியை கொண்டு வருவோம் அப்படின்னு.
ஓகே
அப்போ இந்த துரோகிகள் பட்டியலில் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிற போது இவரும் வந்துடுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது.
ஓகே
எடப்பாடி பழனிசாமியும் டிடிவி தினகரனுமே அதில் வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது.
ஓகே.
விரோதி என்பது வழக்கம் போல திராவிட முன்னேற்ற கழகம். அப்போ இந்த இரண்டு சக்திகளையும் வீழ்த்தணும், நான் அரசியல் களத்துக்கு வரேன் அப்படிங்கிறார். 4 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் பெங்களூர்லேருந்து வந்தபோது அந்த தீவிர அரசியலில் ஈடுபட்டிருந்தாருன்னு அவருடைய நிலை வேறு மாதிரி போயிருக்கும்.
ஆமா சார்,
ஆனால் இவ்வளவு காலம் கடந்து வருகிற பொழுது எந்த அளவுக்கு இது பலன் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்கிறது.
பலன் கொடுக்கும்.
எடப்பாடி பழனிசாமியினுடைய பிடிவாதம் தொடர்வதால் 2021 மீண்டும் அம்மாவின் ஆட்சி அமையட்டும், நான் தற்காலிகமாக ஒதுங்கி இருக்கிறேன்னு சொன்னார்.
ஆமா.
அது அமைவதற்கான வாய்ப்பே இல்லை என்பதை தெளிவாகவே தெரிய தொடங்கின உடனே 2021 மாதிரி நான் ஒதுங்கி இருக்க மாட்டேன், இவர்களுக்கு நான் பாடம் புகட்டியே தீர்வேன் அப்படிங்கிற மாதிரி.
எப்படி சார் பாடம் புகட்டுவாங்க?
அதுதான் இப்போ நமக்கு இன்னும் தெரியலை முழுமையாக, இன்னும் எந்த அடிப்படையில் இவர் இந்த தேர்தலை எதிர்கொள்ள போகிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. பொதுவாக ஒரு பொது வெளிகளில் ஒரு பழமொழி இருக்குல்ல, நான் எந்த ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்று என் எதிரிதான் தீர்மானிக்கிறான் அப்படின்னு சொல்லி. ஒருங்கிணைக்க வேண்டும், கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும்.
இப்போ வாய்ப்பு இல்லை, முடியாது,
ஒன்றிணைந்த அதிமுக தான் திமுகவை தேர்தல் களத்தை வீழ்த்த முடியும் என்று தான் திருமதி சசிகலா அவர்களும் தொடர்ந்து திரு ஓபிஎஸ் அவர்களும் அந்த நிலைப்பாட்டில் அவங்க உறுதியாக இருக்கிறாங்க.
வீழ்த்த முடியும்.
இந்த நிலைப்பாட்டிலிருந்து அவர்கள் திசை மாறுவதற்கு திரு எடப்பாடி மிகப்பெரிய அளவில் டெல்லி வரைக்கும் போய் உங்களுக்கு இடமே இல்லை அப்படின்ட்டார்.
இப்போ வரைக்கும் இணைப்புக்கு சாத்தியமே இல்லை.
சாத்தியமே இல்லை அப்படிங்கிறது தெளிவாயிடுச்சு. கட்சியை வலிமைப்படுத்தி அதிமுக ஆட்சியை கொண்டு வர வேண்டும், மீண்டும் திமுகவை அகற்றி ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதுதான் எடப்பாடி பழனிசாமியினுடைய விருப்பம்.
ஓகே
அதே விருப்பம்தான் திரு ஓபிஎஸ் அவர்களுக்கும் திருமதி சசிகலா அவர்களுக்கும். எப்படியாவது திமுகவை வீழ்த்தி மீண்டும் அதிமுகவை ஆட்சிக்கு கொண்டு வரணும்.
ஓகே,
இந்த நிலைப்பாடு இருக்கிற அந்த இருவரையும் நீக்கி வைத்துவிட்டு வெற்றி சாத்தியமில்லை என்பதுதான் கட்சியில் இருக்கிற பெரும்பாலானுடைய கருத்தாக இருக்கிறது. அப்போ தொடர்ந்து இந்த பிடிவாத நிலையில் அவர் இருப்பதால், நான் சொன்னது மாதிரி துரோகியை வீழ்த்துவதற்கு எந்த ஆயுதத்தையும் எடுக்க தயார் என்கிற நிலைப்பாட்டிற்கு திரு ஓபிஎஸ் அவர்கள் ஏற்கனவே வந்துவிட்டார். தாமதமாக திருமதி சசிகலா அவர்களும் வந்திருக்கிறார். வியூகங்கள் வகுப்பதாக நமக்கு வலைத்தளங்களில் பத்திரிகைகள்லேயே வந்துருச்சு.
என்ன சார் வியூகம்?
நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி இவர்களுடைய தரப்பிலிருந்து, திருமதி சசிகலா தரப்பிலிருந்து தவெகவோடு அணுகி ஒரு பேச்சுவார்த்தை நடக்கிறது.
ஓ,
ஒரு கணிசமான தொகுதிகளில் பெற்று அவரோடு இணைந்து இந்த தேர்தலை எதிர்கொள்வது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. இன்னொன்று, அமைப்பு ரீதியாக ஒரு பதிவு ஏற்கனவே நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி, ஆமாம், அதை இணைத்து, அதை கூட்டணியில் இணைத்து அவர்களிடம் கணிசமான இடங்களை வாங்கி அங்கு வெற்றிக்கான பிரச்சாரத்தை இவர் முன்னெடுப்பது அப்படிங்கிற மாதிரி.
அண்ணா திராவிடர் முன்னேற்ற கழகம்.
அப்போ அதிமுக ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்றால் அதிமுகவோடு இணைந்து பயணிப்பது தான் சரியானதாக இருக்கும். ஆனால் இணைவதற்கு ஒப்புக்கொள்ளாத நிலையில் அதற்கு தடையாக எடப்பாடி இருக்கிற பொழுது, அப்போ எடப்பாடிக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் உறுதியாக களம் இறங்கிட்டாங்க.
ரெண்டு பேருமே அதில் உறுதியா இருக்காங்களா?
ஆமாம் ஆமாம்,
ஓபிஎஸ் அவர்களும் சசிகலா அவர்களும் இதுல உறுதியா இருக்காங்களா?
நிச்சயமாக மிக உறுதியாக இருக்கிறார்கள் இவர்கள் இருவர்.
இல்லை சார், கடைசி நேரத்தை வந்து ஓபிஎஸ் வந்து என்டிஏ வந்து டேக் ஓவர் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உறுதியெல்லாம் காணாம போயிருமே சார்.
இல்லை இல்லை, நீங்கள் அரசியலில் நம்ம அடிக்கடி பேசுவோம். அரசியலில் வந்து எப்போது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம்.
எது வேண்டுமானாலும் நடக்கலாம்.
ஆனால் இன்றைய களச்சூழலில், இன்றைய யதார்த்த நிலையில் இவர்கள் இப்போது திரு எடப்பாடி பழனிசாமிக்கும் தொடர்ந்து நம்பி வந்த பாஜகவுக்கும் பாடம் புகட்ட வேண்டும் என்கிற ஒரே குறிக்கோளில் தான் இருக்காங்க.
ம்
அப்போ அந்த குறிக்கோளை எட்டுவதற்கு நாம் எந்த நிலைக்கும் செல்லலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துடுச்சு.
வெற்றி இலக்கு என்று வருகிற பொழுது யாரோடும் கைகோர்க்கலாம் என்கிற நிலைப்பாட்டுக்குமே அவங்க வந்துட்டாங்க. அதனால் என்ன முடிவை எடுத்து எந்த அடிப்படையில் இந்த தேர்தலை எதிர்கொள்ளப் போகிறார்கள் என்பது திரு ஓபிஎஸ் அவர்களும் திருமதி சசிகலா அவர்களும் தெரிவித்தால் மட்டுமே நமக்கு முழுமையாக தெரிய வரும்.
சரி,
அதற்கு இடையில் வருகிற கேஷியங்கள் நமக்கு அந்த வட்டாரத்திலிருந்து அவர்களை சார்ந்தவர்கள் சொல்லுகிற தகவல்களின் அடிப்படையில் தான் நம்ம இப்போ பேசுகிறோம். திரு ஓபிஎஸ் தரப்பிலிருந்து திருமதி சசிகலா அவர்களை சந்திப்பதற்கு முக்கிய நிர்வாகிகள் சென்றதாகவும் அது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடைபெற்றதாகவும் கூட நமக்கு தகவல்கள் இருக்குது.
ஓகே. சசிகலா தரப்போட ஓபிஎஸ் தரப்பு பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், அவங்க தரப்பு பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக இந்த இறுதியான நிலைப்பாடு இதற்கிடையில் தான் அந்த 16ஆம் தேதி ஒரு வழக்கு தீர்ப்பு வருவதாக நமக்கு ஒரு தகவல் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டத்திட்ட விதிகளை திருத்தியது செல்லாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கடந்த 10ஆம் தேதி வர்றதா இருந்தது, 16ஆம் தேதிக்கு ஒத்தி போயப்பட்டது. அப்போ இந்த 16ஆம் தேதி தீர்ப்பு எந்த மாதிரி வருகிறது அப்படின்னு, ஒருவேளை திரு ஓபிஎஸ்க்கு சாதகமாக தீர்ப்பு வருமே என்றால் அதிமுகவிலே ஒரு பெரும் மாற்றம் உருவாகும், பெரிய அளவில் மாற்றம் உருவாகும் ஒருவேளை தீர்ப்பு சாதகமாக வந்தால்.
ஓகே,
அப்படி பாதகமாக வந்துவிட்டால் 16ஆம் தேதி நான் சொன்ன இந்த விஷயத்தை அவங்க பண்ணலாம். இவர்களோடு இணைந்து எந்த அணியோடு கூட்டணி வைத்து தேர்தலை எதிர்கொள்ளப் போகிறார்கள் என்பது அவர்கள் நடத்துகிற அந்த உள்ளரங்க பேச்சுவார்த்தைகள். அது முடிவுக்கு பிறகு இன்னும் 1-2 நாட்களில் திருமதி சசிகலா அறிவிப்பார் என்ற ஒரு தகவல்.
சரி,
இன்றொன்று வருகிற 24ஆம் தேதி செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு தென் மாவட்டங்கள்லேயோ வட மாவட்டங்கள்லேயோ ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை, பொதுக்கூட்டத்தை மாநாடு போல நடத்தி அதில் அறிவிப்பதற்கு கூடுதலான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னாங்க. எப்படி இருந்தாலும் 24ஆம் தேதிக்குள் ஒரு தெளிவான அறிவிப்பு வரும்.
ஓகே.
அந்த அறிவிப்பு இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மேலும் ஒரு பெரிய மிகப்பெரிய பாதிப்பை, ஏற்கனவே இந்த ஒருங்கிணைந்த அதிமுக இல்லாத சூழலில் இனி இது வெற்றி பெறாத ஆட்சி அதிகாரத்தை பெறக்கூடிய வெற்றி பெறாது என்கிற சூழலில் இவர்கள் இருவரும் எதிர்த்து களமாடினால் இன்னும் மோசமான ஒரு தொகுதியை Edappadi Palaniswami தலைமையிலான அதிமுக சந்திக்கும் என்பதில் எந்தவித கருத்து மாறுபாடும் இல்லை.
சசிகலா அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் விஜய் ஏத்துப்பாரா சார்? கூட்டணிக்காக ஏத்துப்பாரா? அது ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
அதாவது விஜய் புதிதாக இப்போதான் அரசியல் களத்துக்கு வந்திருக்கிறார்.
வந்திருக்கார்.
அப்போ ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று வந்த பொழுது யாரும் இதுவரையிலும் அந்த கட்சியோடு இணைந்து பயணிக்கவில்லை. திருமதி சசிகலாவை முன்னிலைப்படுத்தாமல் நீங்கள் குறிப்பிட்ட அந்த அண்ணா திராவிடர் முன்னேற்ற கழகம் என்கிற இந்த அரசியல் கட்சி தவெகவோடு கூட்டணி வைக்கிறது என்று வருகிற பொழுது இதற்கு பிரச்சாரத்திற்காக வருவதற்கு யாரும் எந்த தடையும் போடப்போவது இல்லை.
ஓகே,
அவர் ஒரு அமைப்பை தொடங்கி அவர் ஒரு கட்சியை தொடங்கி அவர் வருகிற பொழுது ஒரு நெருடல் விஜய்க்கு தவெகவுக்கு இருக்கலாம். எனவே இப்போதைக்கு அந்த நெருடல் இல்லை. ஒருபுறம் திரு ஓபிஎஸ் அவர்களுடைய அந்த தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம், அந்த கழகமும் இந்த திராவிடர் அண்ணா திராவிடர் முன்னேற்ற கழகமும் இது இரண்டும் தவெகவோடு இணைகிற பொழுது நிச்சயமாக அதை ஏற்பதற்கு விஜய் சம்மதிப்பார் என்று தான் நான் பார்க்குறேன்.
மீட்பு கழகம். சார், ஒரு கூட்டணி உருவாயிடுச்சு. ஓபிஎஸ் அவர்களும் சசிகலா அவர்களும் விஜய்க்கு வாய்ஸ் கொடுத்தா என்ன சார் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்?
நீங்கள் ஒரு விஷயம் பார்க்கணும். இப்போ தமிழக வெற்றி கழகம் தேர்தல் களத்தில் பெரிய அளவில் ஒரு இன்னும் நிரூபிக்கப்படாத வாக்குகள் என்று பேசப்பட்டாலும் கூட பெரும்பாலான கருத்து கணிப்புகள், நான் கூட ஒரு 10-12% தான் கடந்த மாதம் வரைக்குமே சொல்லிகிட்டு இருந்தேன்.
ஒரு இயக்கம்தான்.
இங்கே திராவிட முன்னேற்ற கழகமே அவங்க அமைப்பு இருக்குல்ல, அந்த அமைப்பின் சார்பாக கள ஆய்வு மேற்கொண்ட பொழுது 18-20% இதை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலினே உள்ளரங்க கூட்டத்தில் தெரிவிச்சிருக்கிறார்.
சரி,
ஒரு பெரிய அளவுள்ள இந்த தாக்கத்தை உருவாக்கும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ ஆமாம், 18-20% அவங்க சொன்னதுதான்.
விஜய்க்கு ஒரு 20% ஓட்டு இருக்கு திமுகவே சொல்றாங்க.
ஆமாம், அவங்களே சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இருக்கிற பொழுது திரு ஓபிஎஸ் அவர்கள், திருமதி சசிகலா அவர்களுடைய ஆதரவு வாக்குகள் இருக்குல்ல, இப்போ தென் மாவட்டங்களில் திரு ஓபிஎஸ் அவர்களுக்கும் டெல்டா மாவட்டங்களில் திருமதி சசிகலாவுக்கு இருக்கிற அந்த வாக்கு வங்கிகள் இருக்குது. இதை தாண்டி திரு எடப்பாடி பழனிசாமியினோட அந்த பிடிவாதத்தால் அவர் மீது உள்ள ஆத்திரம், கோபம் இருக்கிற அந்த தென்பகுதி மக்கள் என்பவர்களும் இது ஒரு புதிய சக்தியாக, மாற்று சக்தியாக வருகிறது, எனவே திரு எடப்பாடிக்கு நாம் பாடம் புகட்டுவதற்கு இவர்களுக்கு ஆதரவு அளிப்போம் என்று வருகிற பொழுது ஒரு பெரிய அளவில் தாக்கத்தை இந்த அணி உருவாக்கும் என்று தான் நான் கருதுகிறேன்.
ஓகே சார், தென் மண்டலத்திலையும் டெல்டாலையும் அதிமுகவுக்கு ஒரு சரிவை உருவாக்கலாம்.
ஆமாம், டெல்டாவிலையும் பெரிய
எப்படி 2021 தேர்தலில் TTV Dhinakaran ஒரு அதிமுகவுக்கு ஒரு 21 தொகுதிகளை ஒரு பாதிப்பு உருவாக்குனாரோ அதே,
அதை விட கூடுதலான பாதிப்பை இந்த அணி உருவாக்கும் என்பதுதான் என்னுடைய பார்வை.
ஏன்னா விஜய் கூட இருப்பதன் காரணமாக.
நிச்சயமா அது வந்து பெரிய அளவில் பாதிப்பை நிச்சயம் உருவாக்கும் என்பதுதான் என்னுடைய பார்வை.
ஓகே சார், அதே போல தேமுதிக எங்க சார் போக போறாங்க, என்ன முடிவுல இருக்காங்க? திமுக கூட்டணியா அல்லது அதிமுக கூட்டணியா?
இல்லை, இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பெரிய அளவில் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு அது சரியான திசையில் போகலை அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு கிடைக்கிற தகவல் என்பது.
சரி.
இப்போ இரட்டை இலக்கம் வேணும், ராஜ்யசபா வேணும், மத்திய அமைச்சர் பதவி வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் என்டிஏ தரப்பில் பேசியதாக நம்ம கேள்விப்பட்டோம். திராவிட முன்னேற்ற கழக தரப்புலையும் அந்த இரட்டை இலக்க இடங்கள் கூடுதல் பார்ட்டி ஃபண்டு, கட்சி நிதியாக, தேர்தல் நிதியாக ஒரு அதிகணிசமான தொகை கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க வட்டாரத்தில் சொன்ன தகவல் தான். இப்போ இந்த இரண்டு தரப்போடும் மாறி மாறி பேசி ஒரு நம்பகத்தன்மையற்ற நிலையில் தேமுதிக இருக்கிறது என்கிற நிலை தான் இதுவரைக்கும் நமக்கு இருக்குது. அப்போ ஒருவேளை இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் கைவிடுமே என்றால் தேமுதிகவுடைய அரசியல் எதிர்காலமே இந்த தேர்தலோடு முடிந்துவிடும்.
ம்.
எனவே திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வெகு விரைவில் இன்னும் 1-2 நாட்களில், ஏன்னா திமுக தரப்புலேருந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க, வேண்டாம் எதுக்கு அந்த அம்மா வச்சுக்கிட்டு நாமளே நம்ம கொஞ்சம் களமாடுனா 1000 2000 ஓட்டு நாமளே எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவங்க ஆட்சி ரீதியாகவும் கட்சி ரீதியாகவும் நிறைய ஃபண்டுகள்லாம் இறக்கி வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. எனவே அவர்களுக்காக நாம் காத்திருக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறதுனால இங்கே தான் அவங்க வரணும், என்டிஏ அணிக்கு தான் வரணும். என்டிஏ அணியிலையும் 6 இடங்கள், ராஜ்யசபா கூட அப்புறம் பார்த்துக்கலான்ட்டாங்க. முன்ன வந்து கொடுக்கறதாக உறுதி அளித்ததாக இருந்தது, இப்போ வந்து ராஜ்யசபாங்கிறது இவங்களுக்கே சந்தேகமான ஒரு நிலை இருக்கிறதுனால அதை பார்த்துக்குவோம் அப்புறம் பேசிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னாங்க. ஸோ அவங்க தரப்பில் தேமுதிக தரப்பில் வந்து அவர்கள் அதில் உறுதியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நடக்க போகிறது இந்த வாரத்துக்குள்ளே நிச்சயமாக ஒரு வார காலத்துக்குள்ளே, ஏன்னா 3வது வாரத்தில் தேர்தல் அறிவிப்பு வந்துடும், நோட்டிஃபிகேஷன் வந்துடும் பிப்ரவரி கடைசிக்குள்ளே.
பிப்ரவரி.
அந்த 17ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதி வரைக்கும் சட்டப்பேரவையினுடைய அந்த இடைக்கால பட்ஜெட், அந்த கூட்டத்தொடர் முடிஞ்ச உடனே எல்லாருமே களத்தில் இறங்கிடுவாங்க, பிரச்சார களத்துக்கு.
ஓகே. ஸோ இடைக்கால பட்ஜெட் தான் இந்த அரசாங்கத்துடைய கடைசி சட்டசபை கூட்டமா சார்?
ஆமாம் ஆமாம், கடைசி பட்ஜெட். ஒரு அடுத்த 6 மாதத்திற்கான செலவு தொகைக்கு ஒரு ஓட்டான் அக்கௌண்ட்டுன்னு போட்டு அந்த நிதியை ஒதுக்கி இதோட முடிச்சிருவாங்க.
ஓகே
புதிய அரசு தான் வந்து புது பட்ஜெட்டை போடணும். ஸோ இந்த நிலையில் இப்போ அந்த அறிவிப்பு வருவதற்கு முன்னதாகவே இவங்க வந்து உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறதுல திமுகவும் உறுதியாக இருக்கிறது.
okay
அனைத்து இந்திய அண்ணா திமுக தரப்புலையுமே வெகு விரைவில் இந்த முடிவை அறிவிக்கணுங்கிற மாதிரி ஒரு நெருக்கடி கொடுத்துருக்காங்க. 1-2 நாட்களில் நிச்சயமாக தேமுதிக தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவிக்கும்.
ஓகே
யாரோடு என்பது பிரேமலதா விஜயகாந்துக்கு மட்டும்தான் தெரியும்.
ஓகே சார். அந்த இடைக்கால பட்ஜெட் முடிந்த பிறகு மறுபடியும் சபை கூடுவதற்கு வாய்ப்பு இல்லையா? இல்லை, அதோட இந்த செஷன் முடிஞ்சிரும்.
இல்லை இல்லை, அதோட முடிஞ்சிடும், முடிஞ்சிருச்சு.
அதுக்கப்புறம் பதவி ஏற்பு தான்.
அடுத்து ஆமாம், அடுத்து புதிய அமைச்சரவை பதவி ஏற்பு தான்.
பதவி ஏற்பு தான், சபையெல்லாம் நடக்காது.
அது வரைக்கும் எதுவுமே இல்லை இல்லை இல்லை. இன்னொன்று, அமைச்சர்கள் கொடிகட்டில் காரில் கூட பிரச்சாரத்துக்கு போகக்கூடாது, அந்த மாதிரிலாம் வந்துடும் கண்டிஷன்ஸ்.
ஓ,
அந்த தேர்தல் அறிவிக்கப்பட்ட உடனே தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த கட்டுப்பாட்டு விதிகள் அமலுக்கு வந்துடும். எந்த வித அறிவிப்பும் இருக்கக்கூடாது, அரசு சார்பாக நலத்திட்ட உதவிகள் எதுவுமே இருக்கக்கூடாது. அரசனுடைய அறிவிக்கப்பட்ட ஏற்கனவே நடைபெற்று வருகிற அந்த பணிகளில் மட்டும் அது மட்டும்தான் நடக்கும், மற்றதெல்லாமே இருக்கக்கூடாது.
நலத்திட்டங்கள் மட்டும்தான்.
அடுத்து புதிய அரசு வருகிற பொழுது தான் இன்னொரு அவங்க ஒரு புது பட்ஜெட்டை போடுவாங்க. எனவே இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர், இடைக்கால பட்ஜெட் கூட்டத்தொடர் முடிந்தோடனே எல்லாருமே பிரச்சார களத்துக்கு போயிடுவாங்க. இங்கு அனைத்து இந்திய அண்ணா திமுக இன்னும் இந்த கூட்டணியை உறுதிப்படுத்தாத நிலையில் ஒரு பலகீனமான போக்கு, இந்த பலகீனமான போக்கை சரி கட்டி ஒரு மெகா கூட்டணியை நான் கட்டமைச்சிருவேன்னு நம்பிக்கையோட Edappadi Palaniswami பயணிக்கிறார்.
திமுக அந்த
ஆனால் அந்த நம்பிக்கை பலன் தருமா? ஏன்னா நம்ம முதல் சுற்றிலிருந்து பேசுகிற போது இந்த 2 பேருடைய நிலை சொன்னோம். திரு ஓபிஎஸ், திரு சசிகலா அவர்கள் ஒரு எதிரான நிலைப்பாட்டை எடுக்கிற பொழுது இன்னும் கூடுதலான பாதிப்பு நீங்கள் இன்னும் வெளிப்படையாக உடைச்சி சொன்னால் எதிர்கட்சி அந்தஸ்து கூட கிடைக்காத ஒரு நிலை அதிமுக என்டிஏ அணிக்கு வரும் என்பதுதான் ஒரு பேராபத்தான நிலையை நான் பார்க்குறேன்.
யார் சார் எதிர்கட்சி இடத்துக்கு வருவா அப்படின்னா?
எதிர்கட்சி அந்தஸ்து என்பது ஒரு 28 தொகுதிகள், 28 30 தொகுதிகளுக்கு மேலே வரணும். ஒருவேளை நாம் பேசிக்கிட்ட மாதிரி விஜய் தலைமையில் ஒரு வலுவான கட்டமைப்பு கூட்டணி உருவாகிற பொழுது அவங்க ஒரு 25-30 தொகுதியில் வெற்றி பெற்றாங்கன்னா அவங்க பிரதான எதிர்கட்சியாக வரும்.
சார் 21ஆம் ஆண்டு 2021 எலெக்ஷன்ல திமுக 200 இடங்களை ஜெயிக்கும்னு சொன்னாங்க. எத்தனை இடத்துல ஜெயிச்சுன்னு நமக்கு தெரியும். அதிமுக ஒரு 78 இடங்களுக்கு மேலே ஜெயிச்சு ஒரு வலுவான எதிர்கட்சியாக தானே சார் உட்காந்துருந்தாங்க. அப்பவும் இதே பிரச்சனையெல்லாம் இருந்துச்சு தானே சார்? அப்பவும் அதே கூட்டணி தானே சார்? இப்போ அவங்களால எதிர்கட்சி அந்த ஸ்கூல்ல வர முடியாதுன்னா அது எப்படி சார்? அது வந்து அதிமுகவுடைய ஒரு கட்டுமானத்தையே ஒரு அஸ்திவாரத்தையே ஒரு கேள்விக்குள்ளாக்குற விதமான சார் இருக்கு.
இல்லை, நிச்சயமாக அரசியலில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு விதமான நிலைப்பாடு வரும் என்பது நம்ம காலகட்டத்திலே பார்த்துருக்கோம். 1995லேருந்து 96 வரைக்கும் 152 எம்எல்ஏக்களோட வலுவான ஆட்சி கட்சியாக இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், வலிமை மிக்க ஆளுமை மிக்க செல்வி ஜெயலலிதா காலத்திலேயே 96 தேர்தலில் என்ன நடந்தது? அவங்களே தோத்துட்டாங்க, 4 4 இடம்.
பர்கூர்ல
1989-90 காலகட்டத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த மரியாதைக்குரிய கலைஞர் கருணாநிதி அவர்கள் 91 தேர்தலில் அவர் மட்டுமே தான் வெற்றி பெறுகிறார். கட்சி ஒட்டுமொத்தமாக தோல்வி அடைஞ்சிருச்சு.
ரெண்டே இடம்
100-140 இடங்கள்ல அது வந்துருச்சு. பல்வேறு காரணங்கள் சொல்கிறாங்க, ராஜீவ் மரணம், பல பிரச்சனைகள் எல்லாமே சொல்கிறாங்க. அதுதான் சொல்கிறேன், காலகட்டங்கள் மாறுகிறது. இன்றைக்கு ஒரு வலிமை மிக்க வாக்கு வங்கியை எங்களால் கொண்டு வர முடியும் என்று சவால் விடுகிற டிவிகே தமிழக வெற்றி கழகம் இருக்கிறது.
சார். நீங்க சொல்ற இதுல நான் சின்ன குறுக்கீடு.
அதோடு
நான் 99ல தான் பிறந்தேன். அரசியலை ஓரளவுக்கு படிச்சிருக்கோம். நீ உங்களை மாதிரியான மூத்த பத்திரிகையாளர்கள்ட்ட பேசுகிறோம். 91 இந்த ராஜீவ்காந்தி மரணம் அந்த இம்பேக்ட். 96 மூப்பனார் வெளியே வந்தார், ரஜினிகாந்த் வாய்ஸ் கொடுத்தாரு, ஒரு கூட்டணி, ஒரு மேஜிக்கல் கூட்டணி. ஸோ அப்போது இஷ்யூ இருந்துச்சு சார். 91லேயும் சரி 96லேயும் சரி இஷ்யூ இருந்துச்சு. இப்போது ஒரு தேர்தலையே புரட்டி போகிற அளவுக்கான இஷ்யூ இந்த எலெக்ஷனில் அப்படிப்பட்ட எந்த ஒரு இஷ்யூவுமே நடக்கலையே சார்.
இல்லை, அந்த புதிய இஷ்யூ தான் தாவேக்காங்கிறேன்.
ஓ
தவெக என்கிற இந்த புதிய அரசியல் சக்திக்கு என்ன வாக்கு, என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியலை.
ஓகே.
அது ஒரு பெரிய கேள்விக்குறி.
அதாவது
ஆனால் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கக்கூடுங்கிறதான் என்னோட பார்வை.
2026 தேர்தலை தீர்மானிக்க போவது விஜய் தான்.
ஆமாம், 2024 நாம் எதிர்பாராத அளவுக்கு தான் மிக படுதோல்வியை அதிமுக சந்திச்சது. எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய அளவில்.
ஆமாம், 7 இடங்கள்ல டெபாசிட் போச்சு.
ஆமாம், 7 இடங்களில் டெபாசிட் போச்சு, 15 இடங்களில் 3வது இடம்.
மூன்றாவது இடம்.
பல தொகுதிகளில் சட்டமன்ற தேர்தல் அந்த சட்டமன்ற தொகுதி வாரியாக பார்த்தா வெறும் 11 தொகுதி ஜெயிச்சு 100க்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் டெபாசிட்டை பறிகொடுத்த சூழல் இருந்தது. இப்போ இதனுடைய நீட்சியாக தான் 2026 வந்துருமோன்னு பயந்து தான் எல்லோரும் போய் நம்ம விலக்கி வைக்கப்பட்ட விலகி சென்றவர்களை கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க.
Okay
அப்போ இந்த பாதிப்பு இருக்குல்ல தொண்டர்கள் மத்தியில், இது வெற்றி பெறும், திமுகவை வீழ்த்த முடியும் என்கிற நம்பிக்கை இழந்ததால தான் 2024. அந்த நம்பிக்கையை பெறுவதற்கு, நம்பிக்கையை உருவாக்குவதற்கு இது வெற்றி பெறும் என்கிற அந்த தோற்றத்தை ஏற்படுத்த Edappadi Palaniswami தவறிவிட்டார் என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில் இந்த திமுக ஆட்சியை அகற்றினால் அண்ணா திமுக வருவதற்கு பலமாக இருக்கிறது என்கிற பார்வை இதுவரையிலும் வரல. அதனால தான் நான் அப்படி ஒரு நிலைமை வந்துருமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது.
okay
அவ்வளோதான்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். தமிழ்நாடு அரசியல் தொடர்பான பல்வேறு விஷயங்களை ரொம்ப வெளிப்படையாக பேசியிருக்கீங்க. குறிப்பாக ஓபிஎஸ் அவர்களும் சசிகலா அவர்களும் இணைந்து விஜயோடு கூட்டணி வைத்து வரக்கூடிய தேர்தலை சந்திக்கலாம், அது அதிமுகவுக்கு பல பாதகமான முடிவுகளை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குன்னு பல்வேறு விஷயங்களை வெளிப்படையாக பேசியிருக்கீங்க. நேரில் வந்து எனக்கு கொடுத்து பேசிய நன்றி Durai Karuna சார்.
நன்றி, வணக்கம்.